ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த கதிரேசன் வந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தவர் சாயந்தரம் எல்லோரும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னதும் நிஷா வந்துக்கிட்டு யாருடைய ஃபங்க்ஷன், என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, நம்ம மாப்பிள்ளைக்கும் மல்லிக்கும் அப்படின்னு சொன்னதும் என்னப்பா உங்களுக்கு அறிவு இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்லைம்மா நம்ம போய் தான் ஆகணும், ஏன்னா நம்ம பொண்ணு மனநிலை சரியில்லாதங்கிறப்ப யாரையும் நம்ம கட்டாயப்படுத்த முடியாது, அவன் சுயநினைவுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் யார் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுபடி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் நிஷாக்கு இதில் விருப்பம் இல்லை, கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நான் வரமாட்டேன்ப்பா, நான் வரவே மாட்டேன், நீங்கள் வேணால் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு. தங்கச்சி அப்படிலாம் சொல்லக்கூடாது தங்கச்சி, நம்மளை யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம போய் தான் ஆகணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க பின்னாடி பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறமா ஐயோ எனக்கு திடீர்னு என்னன்னே தெரியல, வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, கதிரேசா கதிரேசா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல, நீயும் நிஷாவை மட்டும் போயிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு. இல்லைம்மா உன்னை மட்டும் தனியாக விட்டு நாங்கள் எப்படி போக முடியும் அப்படின்னு. இல்லை எனக்கு ரொம்பவே தலை வலிக்குது, வந்தால் எனக்கு இன்னும் தலை பயங்கரமாக வலிக்கும், நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ அப்படியே மழலை பேச்சில் பேசிகிட்டு இருக்கேன். சரிம்மா உனக்கு என்ன மனசில் பிடிக்குதோ அதே செய், ஆனால் எக்காரணத்தை கொண்டும் வீட்டை விட்டு மட்டும் நீ வெளியே வந்துடவே கூடாது, அப்படி வந்த அதுக்கப்புறம் நீ நிறைய கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், அதுக்கப்புறம் என்ன நீ மறுபடியும் தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா உன்னை ரோடு ரோடாக தேடி அலையிறதுக்குள்ளே எங்களுக்கு ஆயுசே முடிஞ்சிடும், இதுக்கு மேலே நாங்கள் உன்னை தொலைக்க விரும்பல, வாமா கண்ணு அப்படின்னு சொன்னதும் கதிரேசா ஒரு டைம் சொன்னால் உனக்கு புரியாதா, போ நான் வரேன் அப்படின்னு சொன்னதும் அதுக்கப்புறமா இவர் ரெஸ்ட் எடுக்கிற அவங்க ரெண்டு பேரும் ரெடியாகி கிளம்பிட்டு இருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் பிரச்சனை எல்லாமே பெருசாக இருக்குது. ஏன்னா அங்கே ராஜேஸ்வரிக்கு அங்கே நடக்கிற எதுவுமே பிடிக்கல, அதனால அவள் பண்ணுற ஆட்டம் அட்டூழியம் எல்லாம் கொஞ்சம் நெஞ்சமாக ஐயோ பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கா. ஆனாலும் அது எல்லாத்தையும் தட்டி கேட்குற மாதிரியும் அது எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துகிற இடத்துல இருக்கிறவங்கள இன்னும் மேலே மேலே உசுப்பேத்தி அவங்கள இன்னும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறதுல விஜய் வந்து இப்போ ரொம்பவே டேலண்ட் ஆயிடுறாரு. ஏன்னா அவர் வந்து அடி மேலே அடித்தா அம்மியும் நகருவானுங்கள்ல, அந்த மாதிரி இவர் நிறைய அடி வாங்கிட்டாரு. இதுக்கு மேலே அந்த விஜயும் சரி மல்லியும் சரி யார் என்ன சொன்னாலும் அதுக்கு செவி சாய்க்க போகிறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றதுல அடுத்தடுத்து யோசிச்சுக்கிட்டு போயிட்டே தான் இருப்பாங்களே தவிர மற்றபடி யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தணும், யார் பொழப்பையும் நம்ம வந்து சூறையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு என்னடா இது இவர்களெல்லாம் போயிடுவாங்க சீக்கிரம் நினச்சா இன்னும் உக்காந்துருக்குதுங்க அப்படின்னு தான் கதிரேசா நான் தூங்கணும் சீக்கிரம் வீட்டை விட்டு போ அப்படின்னு தான் நான் என் ரூமை சாத்திட்டு போகிறேன்னு. ஏன் கதிரேசா நான் உன் ரூம்லலாம் தூங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவ கேட்க, இல்லைம்மா நல்லா தூங்கலாம், ஆனால் லாக்கர் இருக்கு இல்லையா அதனால கொஞ்சம் பயமாக இருக்கணும். ஐயோ உசாராக இருக்கான் போலியே அப்படின்னு நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் கதிரேசா நீ போயிட்டு வானதும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாவியை எப்பயும் வைக்கிற அந்த ஷெல்ஃபில் வச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பிடுறாரு. அதை பார்த்தா நம்ம இவ இருந்துக்கிட்டு கரெக்டாக ரகு வர வச்சு அங்கே இருக்கிற நகை பணம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மறுபடியும் இன்னொரு டைம் ஆட்டியை போட்டு போகலான்னு பார்க்குறப்ப கதிரேசன் திடீர்னு என்னவோ தெரியல ஒரு ஃபைல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாரு. அங்கே இருக்கிறது இந்த இவ சுடரும் அந்த ரகுவும் அடப்பாவீங்களா யாரா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து மிரட்டினதுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க, இப்படி இப்படி தான் நாங்கள் வந்து கொள்ளைக்காரங்க, உங்களை ஏமாத்துறதுக்காக தான் இங்கே வந்தோங்க, எப்படியோ எங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பாவி இத்தனை நாளாக பச்சை பாம்பு மாதிரி இருந்து இப்படி பழி வாங்கிட்டேடி, இத்தனை நாளும் எங்களை ஏமாற்ற உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 9 வருஷமாக இப்படி எங்களை ஏமாச்சி, ஒரு வருஷமாக எங்களை இப்படி ஏமாத்திட்டே உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் நம்ம விக்ரம் இருப்பார் விஜய் இருந்துக்கிட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சு அதுக்கப்புறம் அங்கே நடக்கிற எல்லாமே விசித்திர விசித்திரமாக இருக்குது. ஏன்னா இத்தனை நாள் அவள் தப்பிச்சது வேற, இனிமேல் தப்பிக்க போகிறது வேற, அவளால் எதையும் பண்ண முடியாது. ஆனாலும் ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, நம்மளால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முடியாதுங்க, முடியவே முடியாது. என்னதான் இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு நேரம் காலம் லிமிட்டட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம நினச்ச நேரத்தில் நினச்சதான் பண்ணுவோம்னு நினச்சா அதுக்கப்புறம் தீராத பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்க போகுதம்மா அப்படின்ற மாதிரி எல்லா பிரச்சனையும் ஒன்று பின்னாடி ஒன்று ட்ரெயின் ஏறி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பிரச்சனைகளை குறைச்சிக்கிட்டு பிரச்சனையை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டு அடுத்து பிரச்சனை மாட்டிக்காமல் எப்படி இருக்கலாம் அப்படின்றத யோசிச்சாலே ஒவ்வொருத்தரும் நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். அதுக்கப்புறமா இந்த போலீஸ் வந்ததுக்கப்புறமா பம்மி போய் நின்றுட்டுருக்க நம்ம சுடர் இருந்துக்கிட்டு, ஐயோ இனிமேல் நான் இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னதும், என்ன விட்டுருங்க விட்டுருங்க, ஏற்கனவே 2-3 வாட்டி உன்னை பார்த்துருக்கேன், ஆனால் நீ வந்து திருந்துற மாதிரி தெரியல, இதுக்கு மேலேயும் நீ திருந்துவன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, போய் ஜெயிலில் வேணா களி தின்னு, அப்போ தான் நீ வந்து ஒரு புத்திக்கு வருவ, இல்லைன்னா நீ எப்போவுமே நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலம் தான் ஆடிட்டு இருப்பேன், அந்த ஆட்டம் எனக்கு செட் ஆகாது, எப்போவுமே நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு கதிரேசன் சொல்ல, கண்டிப்பாக உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மொட்டை அடிக்கிறது உறுதிடா, அது வந்து ரொம்ப நாள் இல்லை சீக்கிரத்தில் தான் வரப்போகுது, அதுக்காக அது நடக்காதுன்னு நினைக்காத, நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லி இவன் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.